புற்றுநோய்க்கும் உடல் பருமனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கவங்க எப்பயுமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கேன், என்னை கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாரத்துல 4 நாள் 40 நிமிஷம் மியூசிக்கோட சேர்ந்து வாக்கிங்கும் நடப்பழகும் போது உங்க வெயிட் நல்லா குறையும்.
பட் உடல் பருமன்னால இப்போ நம்ம எல்லாருமே இப்போ நம்ம சமுதாயத்தில் எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிறது வந்து புற்றுநோய். புற்றுநோய்க்கும் உடல் பருமனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. புற்றுநோய்க்கும் உடல் பருமனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒபிசிட்டினால ஒரு 13 விதமான கேன்சர் வர்றதுக்கான அந்த அபாயம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. என்ன விதமான கேன்சர்லாம் வரலாம் உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடல் பருமனை வராமலே தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்க கத்துப்பீங்க. உடல் பருமன் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்த அப்புறமா உங்க வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துக்கு வரணும். என்ன விதமான கேன்சர்லாம் உடல் பருமன் அதிகமா இருந்தா வரலாம்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிரெயினை கவர் பண்ணிருக்கக்கூடிய ஒரு கவரிங் இருக்கு, அது பேர் மெனிஞ்சிஸ். அந்த மெனிஞ்சிஸ்ல வர மெனிஞ்சியோமா வரலாம். அப்புறமா இந்த தொண்டைக்குழியில இருக்கக்கூடிய இந்த ஈசோபேகஸ், தொண்டைக்குழியில இருந்து வயிறு வரைக்கும் போகக்கூடிய உணவு குழாயின்னு சொல்லக்கூடிய ஈசோபேஜியல் கேன்சர் வரலாம். தொண்டையில இருக்கக்கூடிய இந்த தைராய்டு கேன்சர் வரலாம். Breast cancer, liver cancer, pancreatic cancer, அப்புறம் குடல்ல வரக்கூடிய கோலோரெக்டல் கார்சினோமான்னு சொல்வோம். ஸோ பெருங்குடல்ல வரக்கூடிய கேன்சர். அப்புறம் விமனா இருக்கும் பட்சத்துல ovarian cancer plus uterine cancer and endometrial cancer. இது மட்டும் இல்லாம கிட்னி கேன்சர், ரீனல் செல் கார்சினோமான்னு சொல்வோம், மல்டிபிள் மைலோமான்னு சொல்லக்கூடிய எலும்பு மஜ்ஜைகள்ல வரக்கூடிய ஒரு விதமான கேன்சரும், பித்தப்பையில வரக்கூடிய கேல் பிளாடர் கேன்சர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு.
டாக்டர், இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் உடல் பருமன் இத்தனை வியாதிகளுக்கு ஊற்றுக்கண்ணா இருக்கும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம வந்து இப்போ ஒருங்கிணைந்த மருத்துவம், அதனால வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்துட்டு வரோம். உடல் பருமனுக்கும் அதனால் ஏற்படும் கேன்சருக்கும் ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் பரிகாரங்கள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. உடல் பருமன் ஏன் வருதுன்ற அந்த அவேர்னஸோட நம்ம இருந்தோம்னா, வருமுன் காப்போம் அப்படின்ற அந்த நம்மளோட தொன்று தொட்ட அந்த பழமொழியை நம்ம முன்னிட்டு நம்ம இதை ப்ரிவென்ட் பண்ண முடியும். கேன்சர் ஒரு காலகட்டத்துல ஜெனட்டிக்ஸ்னால வருது, மரபணுனால ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு மத்தவங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது இப்போ வந்து ஒரு பகுதி ஆயிடுச்சு. அது மட்டுமே ஒரே விஷயம் இல்லை. என்கிட்ட வரவங்க சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல யாருக்குமே கேன்சர் இருந்தது இல்லை டாக்டர், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, ஏன் வந்துச்சுன்னே எனக்கு தெரியல, இத்தனைக்கும் நான் வெஜிடேரியனா இருக்கேன், ஃபுட்டெல்லாம் கூட ரொம்ப ஹோட்டல்ல சாப்பிடலன்னா கூட எனக்கு வருது அப்படின்னு நீங்க என்கிட்ட வந்து சொல்றவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கு தேவையான அந்த ஹார்பரிங் கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, Stress and inflammation. இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் இன்ஃப்ளமேஷன் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கவங்க எப்பயுமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கேன், என்ன கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெயிட் அதிகமா இருக்கவங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கு, மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ ஒருங்கிணைந்த மருத்துவத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணினா உங்க வெயிட் ரிடக்ஷன் ஜேர்னி வந்து 100% நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, exercise number 1, eating habits number 2, நல்ல தூக்கம் நம்பர் 3, நம்பர் 4 உங்களுக்கு ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் பட்சத்துல ஒரு நல்ல எண்டோக்ரைனாலஜிஸ்ட் டாக்டர் பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தகுந்த வைத்திய முறை சிகிச்சையை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட உடல் பருமனை நீங்க உங்க கண்ட்ரோல்ல எடுத்து நீங்க வெயிட் குறைக்கிறது அப்படின்ற அந்த விஷயம் ஸோ ஒருங்கிணைந்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா இந்த மைண்ட் பாடி கனெக்ட்ல மென்டல் ஸ்ட்ரெஸ் பிசிக்கல் உடம்புல காட்டாம இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
அச்சீவ் பண்ணலாம்.
சே ஃபார் எக்ஸாம்பிள் மியூசிக். நீங்க வாக்கிங் போறீங்க, நீங்க ஒரு சின்ன இயர்ஃபோன்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச சந்தோஷமா இருக்கக்கூடிய மியூசிக்கை கேட்டுட்டே நீங்க நடக்கலாம். ஆனா நீங்க நடக்கும் போது மைண்ட்ஃபுல்லா ஒரு 40 நிமிஷம் இது மாதிரி 4 நாள் ஒரு வாரத்துல பண்ணீங்கன்னா போதும். வாரத்துல 4 நாள் 40 நிமிஷம் மியூசிக்கோட சேர்ந்து வாக்கிங்கும் நடப்பழகும் போது உங்க வெயிட் நல்லா குறையும். இதை நீங்க ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எனக்கு குறையணும்னு எதிர்பார்க்க முடியாது. இது மாதிரி நீங்க மினிமம் ஒரு 6 months to 1 year நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்க வெயிட் படிப்படியா கம்மியாகும். உங்க வெயிட் லாஸ் ஜேர்னி எப்பயுமே ஒரு டாக்டரோட சப்போர்ட்டோட இருந்தா நீங்க எங்க தப்பு பண்றீங்க அப்படின்றத அவங்க கரெக்டா சுட்டி காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தேர்ந்த ஒரு வல்லுநரிடம் சென்று நீங்க இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஃபாலோ பண்ணும்போது இது உங்களுக்காக உங்க உடம்புல நீங்க இன்வெஸ்ட் பண்ற டைம்னு நீங்க சொல்லணும். பெரும்பாலும் என்கிட்ட வரவங்க எனக்கு டைம் இல்ல டாக்டர், நீங்க 40 நிமிஷம் 1 மணி நேரம் வாக்கிங் போக சொல்றீங்க, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னா அது அக்செப்டபிளா இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம நாளைக்கு நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம சாப்பிட்றதுல இருந்து தூங்குறதுல இருந்து நடப்பழகிறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சீரமைச்சாதான் நாளைக்கு நம்ம நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி வாக்கிங் பழகும் போது உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க என்ன ஒரு தப்பு பண்றாங்கன்னா, ஒண்ணு வெறும் காலில் நடந்துருவாங்க, அப்படி இல்லைன்னா நார்மல் ஸ்லிப்பர்ஸ் போட்டு வாக் பண்ணுவாங்க. நீங்க உங்களுக்கு இந்த மீடியல் ஆர்ச் சப்போர்ட், அதாவது வெயிட் உடல் பருமன் ரொம்ப அதிகமா இருக்கவங்களுக்கு காலில் வந்து அந்த ஆர்ச்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆர்ச் வந்து சம்டைம்ஸ் அது இல்லாம போயிடும், ஃபிளாட் ஃபுட் மாதிரி ஆயிடும். ஃபிளாட் ஃபுட் இருக்கிறவங்களோ இல்ல அந்த ஆர்ச் வந்து கொஞ்சம் மாடிஃபை ஆனவங்க கட்டாயம் உங்க ஆர்த்தோ டாக்டரை பார்த்து அந்த மீடியல் ஆர்ச் சப்போர்ட் இருக்கிற ஷூஸ் வேர் பண்ணிட்டு தான் நீங்க 1 மணி நேரம் நட பழகணும். ஏன்னா 1 மணி நேரம் நட பழகிறதுன்றது வந்து நான் ஆஃபீஸுக்கு ஒரு காலையில ஒரு அரை மணி நேரம் நடக்கிறேன், ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் நடக்கிறேன்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாம நட பழகிறத அது ஒரு வேலையா எடுத்து நீங்க நட பழகும் போது 6 மாசத்துல இருந்து 1 வருஷம் நீங்க கன்சிஸ்டன்டா இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா கூட உங்க உடல் எடை ஒரு வருஷத்துல அப்படியே ஒரு 25% குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
டாக்டர், இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, உடல் பருமனை வந்து நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பார்க்குறோம்னா, ப்ளஸ் சைஸ் ஸ்டோர்ஸ் எல்லாம் கூட வந்துருது. அதாவது பெரிய சைஸ் ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ உடல் பருமனோட இருக்கிறது it is normal அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்க சொல்றது என்னன்னா, அப்படி நம்ம இருக்கக்கூடாது. உடல் பருமனை நம்ம உடல் எடையை சரியான விகிதாச்சாரத்துக்கு கொண்டு வந்தே தீர வேண்டும் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். இந்த நார்மலைசிங் ஒபிசிட்டி அப்படின்றது வந்து மருத்துவ ரீதியாக ஒரு மருத்துவரா நான் வந்து ஸ்ட்ராங்கா அதை அப்ஜெக்ட் பண்றேன். அதே மாதிரி பாடி ஷேமிங் அப்படின்னு இந்த ஒபீஸா இருக்கிறவங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நம்ம ஊர்ல எல்லாத்துக்கும் ஒரு மீம்ஸ் போட்டுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு கலாட்டா பண்றாங்க. ஆனா அந்த சஃபர் பண்றவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு வலிக்கும் அப்படின்றது. சோ நீங்க ஒருத்தரை பாடி ஷேம் பண்ணக்கூடாது. ஒருத்தரோட எடையை வச்சு நீங்க அவங்கள கிண்டல் பண்றதுன்றது வந்து ஒரு offence. At the same time அதோட ஆப்போசிட்டா வரக்கூடிய சைடு எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் சாப்பிடுவேன், நான் என்னோட வெயிட் அதிகமா இருக்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துக்கு போயிடுறாங்க. அது ரொம்ப தப்பு. உங்களோட ஹெல்த், உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது உடல் பருமனால ஒரு 13 விதமான கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கிட்ட நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்களோ இல்ல உங்களோட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோ இல்ல உங்களோட வேண்டியவங்களுக்கு ஒபிசிட்டி இருக்கு அப்படின்னும் பட்சத்துல அவங்களுக்கு தயவு செஞ்சு புரிய வைங்க, ஏன் இதை நம்ம குறைக்கணும், அப்போ நமக்கு கேன்சர் வராம நம்ம தடுத்துக்க முடியும்.
இது easy tips to reduce weight நீங்கள் வரிசையாக சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம வந்து ஃபைனலாக நான் ஒரு சம்மரி மாதிரி கேட்குறேன். அதில் வந்து ஸ்லீப் அப்படி 1 2 3 4 just that இது மட்டும் சொல்லிடுங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெளிவாக தெரியுது அப்படின்னா, உடல் பருமனை நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும். அதை நார்மலைஸ் பண்ணிட்டு இது ஓகே அப்படின்னு நம்ம வாழக்கூடாது. அது கேன்சர் மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான மற்ற பிரச்சனைகளையும் கொண்டுட்டு போய் விடும். ஸோ நீங்கள் ஏதாவது இதுக்கு ஈஸி டிப்ஸ் இருக்குங்களா? ஏற்கனவே ஏதாவது டீட்டெயிலாக விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் 1 2 3 4 5 அப்படின்னு ஈஸி டு ஃபாலோ அப்படின்னா நீங்கள் என்ன ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவீங்க ஒபிசிட்டியை மேனேஜ் பண்ண?
ஸோ என்ன அந்த மாதிரி குயிக்காக வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி சொல்ல சொன்னீங்கன்னா, நம்பர் 1 எக்ஸசைஸ், நம்பர் 2 கேட்ஜெட்லேருந்து டீடாக்ஸ் பண்ணிக்கோங்க, டி அடிக்ஷன். உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் கிடச்சதுன்னா அதில் போய் வாக்கிங் பண்ணிட்டு வாங்க. ஒரு மணி நேரம் ஃபோன் பார்க்காம இல்லை ஒரு வெப் சீரிஸ் பார்க்காம போய் வாக்கிங் பண்ணிட்டு வரணும். நம்பர் 3 நீங்க உணவு பழக்க வழக்கங்கள். நான் உணவு பழக்க வழக்கங்கள்னு சொல்றது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். உங்க வாய்க்குள்ள என்ன நீங்க சாப்பாடு கொண்டு போறீங்க, எத்தனை நாள் ஒரு வாரத்துக்கு எத்தனை வாட்டி நீங்க பிரியாணியோ இல்ல வேற ஏதாவது ஜங்க் ஃபுட் நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்றது ஒரு செக் நீங்க வச்சுக்கணும். ஸோ உணவு பழக்க வழக்கங்கள், எந்த நேரத்துல சாப்பிட்றீங்க, எந்த அளவு சாப்பிட்றீங்க, எவ்வளவு சாப்பிட்றீங்க அப்படின்றது எல்லாமே வந்து நீங்க மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணும். நம்பர் 4, உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா உங்க டாக்டரை செக் பண்ணி அதை சரி பண்ணிக்கோங்க. நம்பர் 5, நல்ல தூக்கம். தூக்கம் ஒரு சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க, அது சும்மா சொல்லல. கட்டாயம் நல்ல தூக்கம் ஒரு டாக்டர் என்ன செய்ய முடியுமோ அதை விட அதிகமான நன்மைகள் உங்களுக்கு உங்க உடம்புக்கு செய்யும்.
டாக்டர், இவ்வளோ டீட்டெயிலாக நீங்கள் கொடுத்த இது வந்து ஒரு எச்சரிக்கை மணியாக இதை பார்க்குறவங்களுக்கு இருக்கும். அதனால் உடல் பருமனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. 5 எளிய வழிமுறைகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ நமது பார்வையாளர்கள் அதை நிச்சயமாக கடைபிடிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ரொம்ப நன்றி sir.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.